Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதுங்க SHIVA Textiles collections தாங்க. ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொக்கல் ஸ்டைலில் ரொம்ப பட்ஜெட் ரேஞ்சில் தான் இருக்குது. பார்த்துருக்கிற ரா சில்க் தசரில் உங்களுக்கு நீங்கள் பார்த்துருக்குறங்க. ரா தசர்லேயும் நல்லாயிருக்கும். சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு வந்து புட்டாஸ் வந்திருக்கும். நிறைய இந்த மாதிரி நம்ம வந்து போன ப்ளாக்லேயே பார்த்துருக்குறோம். ஸோ இதில் இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. அது போக Kurtis, nighties இந்த மாதிரியெல்லாம் நம்ம இந்த vlogல பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எது பிடிச்சிருந்தாலும் இந்த லேண்ட்லைன் நம்பருக்கு பண்ணிங்கன்னா பல்க் ஆர்டர்ஸ் மட்டும் நம்மளுக்கு ஆன்லைன் எடுக்கிறாங்க. ஸோ வர முடியாதவங்களுக்கு அந்த ஃபோன் நம்பர் கொடுப்பாங்க, நீங்கள் அது மூலிமா எடுத்துக்கலாம். ஸோ சிந்தட்டிக் சாரீலேயே நல்ல ப்ளவுஸ் உள்ள சாரீ பாருங்கள், சிக்ஸ் டுவெண்ட்டி ருபீஸ் தான். ஸோ இது புது வரவாக வந்திருக்கிற பாந்தினி டிசைனில் வந்திருக்குங்க. ஜா ப்ளவுஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஒர்க் வந்த மாதிரி அக்கோபா அந்த மாதிரியெல்லாம் வந்திருக்கு. இதெல்லாம் டேபிள் கலெக்ஷன் தான் நம்மளுக்கு இருக்குது. நம்ம நிறையா வந்து பேஸ்கெட் இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்குறோம். ஸோ டேபிள் கலெக்ஷன்ஸில் இது பத்திக்குலேயே வந்திருக்கிற ஒரு தசடுங்க. தசடு தான், ஆனால் பத்திக் மாடல் உங்களுக்கு இதில் வந்திருக்குங்க. ஸோ டூ தௌசண்ட் எபோவ் வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த சாரீ பாருங்கள், உங்களுக்கு சாஃப்டாக தசடுலேயே வந்த ஒரு நல்ல அழகான ஒரு பத்திக் மாடலில் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் ரேட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் தான் இருக்குது. புதுசாக வந்திருக்கிற சாஃப்ட் கா மாதிரியே இருந்ததுங்க. தசர்ட் சாஃப்ட் சட்ஸ் தசடுன்னு சொல்லலாம். ரொம்ப நல்ல ஒரு ராயலிட்டி லுக் கொடுக்குற சாரீங்க. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா காட்டன் நினைப்பீங்க, ஆனால் காட்டன் கிடையாதுங்க. ஏன்னா இந்த பத்திக் மாடலெல்லாம் காட்டனில் தான் வரும். ஆனால் வந்து இப்போ புது வரவாக இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வந்திருக்கு. ஸோ அடுத்தது இந்த சாரீ ரொம்ப அழகாக இருந்ததுங்க. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து பிரிண்ட்டு, அதில் ஒரு எம்ப்ராய்டரி வச்ச மாதிரி, இதுவுமே உங்களுக்கு தசு தான். ரொம்ப நல்லா இருந்தது. நடுவில் மட்டும் உங்களுக்கு வந்து பிளெயின் வந்த மாதிரி இந்த ஃப்ளார் எல்லாம் ரொம்ப அழகாக என்ஹான்ஸ் பண்ணி காமிக்குது. ஸோ ரேட் வைஸில் உங்களுக்கு three thousand three fifty rupees வருது. நல்லா இருக்குங்க. அந்த ரேஞ்சாக இருந்தாலுமே இது ரொம்ப லுக்காக இருந்ததுங்க. இதில் ரெண்டு மூணு கலர்ஸ் இருக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கொஞ்சம் நல்லா டார்க் ப்ளூ மாதிரி பர்பிள் கலரில் இருந்ததுங்க. ஸோ பிளாக் கலர் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல எல்லாம் இருந்தது. இது ஆர்கன்ஸா, நல்லா பனாரஸ் ஆர்கன்ஸா மாதிரி. ஸோ இந்த கலெக்ஷன் எல்லாம் நம்மளுக்கு கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு போனீங்கன்னா, கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே லெஃப்ட் சைடு போனீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். அவ்வளோ அழகான கலெக்ஷன்ஸ். வீடியோஸ் மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பாருங்கள். அதே சாரியில் பர்பிள் நல்லா இருந்தது. பர்பிள் அப்புறம் ஆஷு, அப்புறம் இந்த பாசிப்பருப்பு கலர், அதுதான் பிளாக் கலர் அங்கே இருக்குது பாருங்கள். நல்லா இருந்தது பிளாக் கலர்லேயுமே. ஸோ பிளாக் விரும்பாதவங்க ஃபஸ்ட்டு நான் பார்த்தா அந்த டார்க் ப்ளூ எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருந்தது இந்த சாரீ.
ஃபுல் உங்களுக்கு அந்த ஃப்ளாரெல்லாம் இருக்கிற இடத்துல எம்ப்ராய்டரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ரொக்கல் ஸ்டைலில் ஒன்றி வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக சிவா டெக்ஸ்டைல்ஸ்லேருந்து நம்ம பண்ணலாம். அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸாக நம்ம பார்க்கலாங்க. அப்படியே வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாருங்கள், இந்த சாரியுமே உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது. பத்திக் ஸ்டைலில் தான் உங்களுக்கு டபுள் பார்டர் டிசைன், ஒன்று பத்திக் ஸ்டைல் வந்துடுது, ஒன்று ஜரி பார்டர் வந்துடுது. ராசில் தசடு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளுக்கு தனி பிரிவாக வச்சுருக்குறாங்க. இது கொஞ்சம் அஃபோர்டபுளாக தான் இருக்குது. எயிட் செவன்ட்டி நைன் செவன்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சில். இதுவுமே ப்ரொக்கல் ஸ்டைலில் செகண்ட் ஃப்ளோரில் பார்த்ததுங்க, பேஸ்கெட் கலெக்ஷன்லைங்க. ஸோ இது நல்லா ஷைனபிள் சாட்டின் சாரீங்க. அதே மாதிரி பூ வந்த மாதிரியே இருக்குது பாருங்கள் அந்த பிரிண்ட்டு. இதுவுமே உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் பாருங்கள், சாட்டினில் எவ்வளோ அழகாக இருக்குது. நல்லா ஷைனபிளாக வேணுங்கிறவங்க இந்த சாரீக்கு போய்க்கலாம். புதுசாக இருந்தது, சாட்டின் டைப்பில் கலர்ஸும் இருந்ததுங்க. ஸோ இதனுடைய ரேட்டு பார்க்கலாம் என்ன ஒரு ரேட்டாக இருக்குன்ட்டு. ஸோ தௌசண்ட் ஃபைவ்
ம்,
இங்க பாருங்க, இன்ஸ்டாகிராம் ஓடிட்டு இருக்குது.
ஹண்ட்ரட் தாங்க. ரொம்ப நல்லா இருந்ததுங்க. லுக் வைஸில் எனக்கு செமையாக பிடிச்சிருந்தது.
அதுதான் அதெல்லாம் என்னவோ
இதுலேயே கலர்ஸ் பாருங்கள், சாட்டின்லேயே நல்லா இருந்தது.
அந்த அவ பேர் என்ன?
கொஞ்சம் சாட்டின்னாலுமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்ததுங்க.
சந்தியாவா? எஸ்
போன தடவை வந்து எடுத்தது இல்ல, அது பேர் என்னங்க? சென்னையில இருந்து.
நம்ம சேல்ஸ் கேர்ள் கேட்குறீங்களா இல்லை கஸ்டமர் கேட்குறீங்களா?
இல்லைங்க, ஐயோ இன்ஸ்டாகிராம
இன்ஸ்டாகிராம் போன ஆ தெரியலங்க, பேரெல்லாம் தெரியலங்க. அவருக்கு தெரியும், பாண்டியன் தெரியும்.
அவங்க தான் வீடியோ எடுத்தது போன தடவை எங்களை எல்லாத்தையுமே வந்து இங்க நின்னுட்டு எல்லாம் விழுந்து விழுந்து போட்டோ எடுத்தாங்கல்ல.
ஆ ஆமாம்,
அதுல இருந்து எத்தனை வந்தது?
அதுக்கப்புறம் இதுதான் வந்திருக்கு இன்ஸ்டாகிராம்.
இல்ல அதுல இருந்து எத்தனை உங்களுக்கு ஆர்டர்ஸ் வந்தது?
ஆ
எங்களோடதும் கூட யூடியூப் பார்த்து வந்தா, யூடியூப் பார்த்து இன்ஸ்டாகிராம் பார்த்து வந்தேன்னு எவ்வளாச்சும் ஒருத்தி சொல்லியிருக்கிறாருங்களா?
யாரும்
எங்களை ஏன் தான் இப்படி மானத்தை வாங்குறாங்கன்னு தெரியல. போ.
அந்த காஃபி இங்க கொண்டு வர சொல்லுங்க,
சர்ப்ரைஸ் கேளுங்க. அதே குடிச்சு போ.
அதையாவது குடிச்சிட்டு போறோம். மானக்கேடு.
நிறைய இந்த கட் ஒர்க் வச்சு இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேணும்னா செகண்ட் ஃப்ளோர் போனீங்கன்னா பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ்லேயே பார்க்கலாம். டசர் ரா இந்த மாதிரி கலெக்ஷன்ல தான் இதில் இருக்குது. இப்போ சாட்டினும் சேர்ந்து இருக்குங்க. டிஷ்யூவும் நம்ம பார்க்கலாம் இதில். ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸாக நம்ம கொஞ்சம் டாப்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க. நல்லா இருந்தது, கொஞ்சம் ரஷ்ஷாக தான் இருந்தது. இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஷூட் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா,
பாருங்க, இந்த கலெக்ஷன் எல்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னு தெரியுங்களா? பாந்தினி உங்களுக்கு.
டாப் மட்டும்தான்.
ஸோ நல்லா இருந்தது.
திடீர்னு நீ அங்க வந்தாலும் வருவியா?
பாந்தினியில் ஃபோர் நைன்டீன் ருபீஸ் ஃபோர் நைன்ட்டி ருபீஸில் நல்லா உங்களுக்கு ஃப்ளாரியாக இருக்கும்.
ம் ம் ம்
இந்த குர்த்தி பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி வருதுங்க. எல்லோ கலர் வித் நல்ல ஒரு ராமா ப்ளூ கலருங்க. இதுக்கு பேர் ஜக்கா ஜப்பான் கிரேப்பும்பாங்க.
என்னெஞ்சு காக்கா சிவா டெக்ஸ்க்கு போகக்கூடாதுன்னாங்க.
புதுசாக வந்திருக்குதுங்க ஷைனிங்லாம். ஸோ ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஃபார்ட்டி ருபீஸில் வருது.
நீங்க கொடுக்குற அஞ்சாறு இதுக்கு நான் போறேன் அப்படின்ட்டு வருது.
இதில் கலர்ஸ் இருக்குது, ஸ்டோன்ஸ் வச்சுருக்குறாங்க, இந்த மாதிரியெல்லாம் இருக்குது.
இல்ல இல்ல, பர்ச்சேஸ் தான் நம்மளுக்கு.
ஸோ அடுத்து நல்ல பர்பிள் கலர்லைங்க நல்லா இருந்தது.
இந்த இந்த சேல்ஸ் போட்டோம்ல, எவ்வளவு தூரம் வந்து இன்க்ரிமெண்ட் கேட்டோம்னா ஓடியே ஓடிட்டாருன்னு.
பர்பிள் மீன்ஸ் பீட்ரூட் கலர். நான் இதுவுமே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம SHIVA Textiles இருக்குது. செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் வருது. ஸோ அடுத்தது நல்ல ஃப்ளாரியாக நல்ல டிஷ்யூ மாதிரி இருந்ததுங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருந்தது.
ஆமா.
செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு இருந்ததுங்க.
ம் இதெல்லாம் எங்க இருக்குது அங்க முதல்ல
ஸோ நல்லா இருக்குது. சிவா டெக்ஸ்டைல்ஸில் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க.
இருக்குது?
உங்களுக்கு தெரியும் மெட்டீரியலில். அப்புறம் இந்த செட் குர்தீஸ் எல்லாம் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது.
சரியா எடுக்கலமா, இருமா.
ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு வந்து மெட்டீரியல்ஸ் இருந்தது. அது போக வந்து செட்டே பார்த்தீங்கன்னா five forty, four ninety nine எல்லாம் வந்து நிறைய இருந்தது.
ம்
இதுவுமே ஃபைவ் ஃபார்ட்டி தான் வருது பாருங்க. ஸோ அந்த ரோஸ் கலர் ஃபைவ் ஃபார்ட்டி. இது வந்து ஆலியா கட்டு. ஆலியா கட்டு நிறைய இருக்குது. ஸோ செவன் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. இனிமேல் நம்மளுக்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக வேணும்னா எல்லாமே இருக்குது. சும்மா ரேண்டமாக தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறது. ஸோ அடுத்தது ரேக் வைஸில் நீங்களே தேர்ந்தெடுத்துக்கிற மாதிரி இந்த இடத்துல நிறைய வச்சுருக்குறாங்க. ஸோ இங்கே தான் நீங்கள் செட் குர்த்திஸ் எல்லாம் பார்க்க முடியும்.
ம் இது எல்லாம் இப்படி எல்லாம் எடுக்க முடியாது யாராச்சும் காக்கா காமிக்காம.
செட் குர்த்திஸ் எல்லாம் ஃபோர் நைன்டி நைன் எல்லாம் சான்ஸ்லெஸ்ஸாக இருந்தது.
இதெல்லாம் எத்தனை ரூபாய் இது?
அது போக த்ரீ செவன்ட்டி நைனுக்கு ஒரு செட் இருந்ததுங்க. அதுவுமே சூப்பராக இருந்தது.
முந்நூற்றி நாற்பத்தி ஒம்பது.
ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் செட்டு டாப் அண்ட் பாட்டம் நான் சொன்னேன் இல்லைங்க, இதுதாங்க. உண்மையிலுமே இதெல்லாம் ஒர்த்து.
Bottom காட்டுக்கா.
உண்மையிலுமே வந்து நான் பார்த்ததையுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. மெட்டீரியல் வைஸும் நல்லா இருந்ததுங்க.
சைஸஸ்
ஸோ காலேஜ் வைஸில் டெய்லி வேருக்கு இப்படி பார்க்குறவங்களுக்கு இந்த செட்டு வந்து ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸாக தான் இருக்கும். ஸோ ட்ரை பண்ணலாங்க. த்ரீ ஃபார்ட்டி நைன் ருபீஸ் தான் வருது. முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு ஒரு செட்டுங்க. நல்லா இருந்தது. நிறைய பேர் எடுத்துகிட்டு இருந்தாங்க.
முந்நூற்றி நாற்பத்தொம்போது செட்டெல்லாம் எங்கே? இதெல்லாம் இப்படி இப்படியே இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஷார்ட்ஸ் போட்டுக்கிறேன். வேறு டார்க் கலர்ஸ் இருக்குதா இதில்? இல்லைங்க. சரி, இது
நைட்டிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு எஸ் சைஸ்லேருந்து ஆரம்பித்து த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டி அப்படின்ட்டு இங்கே பலவிதமான நைட்டிஸ் இருந்ததுங்க. எல்லாம் காட்டன் தான். ஸோ பார்க்கும்போது அந்தந்த சைஸ்க்கு அந்தந்த மெட்டீரியல் வந்து கரெக்டாக தான் இருந்தது. தாராளமாக நைட்டிஸும் கூட நம்ம இங்கே பர்ச்சேஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பரான நைட்டிஸ் இங்கே இருக்குங்க. நான் சொன்னலங்க ஒன் தேர்ட்டி அப்படின்னு பாருங்கள், ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கும் கூட இருக்குது. ஸோ நீங்கள் வந்து தேடி நீங்கள் ஆஃப்லைனில் எடுக்கிற அளவுக்கு பேஸ்கெட் பேஸ்கெட் கலெக்ஷன்ஸ் தான் இங்கே நிறைய இருக்குது. இன்னர் வேர்ஸும் நிறைய இந்த இடத்துல நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் போய் உள்ளே போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்த விளாகாக கூட நம்ம இன்னர் வேர்ஸ் பண்ணலாம். இப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க.
ஸோ அடுத்த கலெக்ஷன் ஹேங்கரில் உங்களுக்கு வெஸ்டர்ன் டாப்ஸ் எல்லாம் இருந்ததுங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்தேன். ஸோ இதில் வந்து அஃபோர்டபுள் ப்ரைஸில் popcorn four ninety nine popcorn மாடலில் புதுசு புதுசாக வந்திருக்குது. எஸ் மாடல்லேருந்து டபுள் எக்ஸ்எல் மாடல் முடிக்கி இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க வெஸ்டர்ன் வேர்ஸ்லைங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்க. இதெல்லாம் பாப்கார்ன் தான். பாப்கார்ன்லேயே டிஃப்ரெண்ட்டான மாடல்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்த இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்துன்னா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை தட்டி விடுங்க. கீப் ஃபார் வாட்சிங். Thank you friends, thank you for வாட்சிங்.